ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குரு. நான் மூன்று பேர் யூடியூப் வீடியோவாக இணைந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் தற்பொழுது இங்கே யாழ் ராட்சிய கதைகள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது இந்த கரகசூரிய சிங்கியாரியன், பரராஜசேகரன், செகராஜசேகரன் அவர்கள் இயற்பெயரெல்லாம் சொல்லியிருந்தேன். சரி, அப்போ இவர்கள் வந்தடைந்து தங்களுடைய படித்த ஏடுகள் எல்லாம் வைத்து விட்டார்கள் தமது அறையில். இவ்வாறு இருக்கின்ற பொழுது இங்கு வன்னிய நாராயணன் பிள்ளை மற்றும் அவருடைய மனைவியார் மற்றும் கீதாஞ்சலி, அவருடைய மகள் கீதாஞ்சலி, அதாவது பர்ராய சேகரனுடைய தாயார்,
அதான் இது எல்லாம் என்ன நிற்கிறேன்னு பாருங்க.
இவர்கள் மாட்டு வண்டியில் இது அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற மாட்டு வண்டி. எல்லாரும் நினைப்பார்கள் சாதாரண மாட்டு வண்டி என்று சொல்லி.
செக் பண்ணிட்டு
இவர்களுடைய மாட்டு வண்டியில் சிறிது அலங்கரிக்கப்பட்டிருக்கும். அப்போ அந்த மாட்டு வண்டியில் வந்து இறங்குகிறார்கள். இறங்குகிறவர்கள்
பாரு என்ன நாங்கள் போனாலும் அங்கே துளசி வெளியே லண்டனுக்கெல்லாம் துளசி
அப்போ இவர்களுடைய அந்த சேவகனில் ஒருவன் போய் சொல்லுகிறார், இப்படி கனகசூரிய சிங்கியாரியனுடைய தற்பொழுது எங்களுடைய முன்னாள் மந்திரி
ரோட்டால துளசி. நான் இனி லண்டன் மாமன்
அரசே வணக்கம், எங்களுடைய முன்னாள் மந்திரி வன்னியநாராயணன் பிள்ளை அவர்களும் அவருடைய பாரியர், அதாவது துறைவியர்
பார்ப்போம்.
மற்றும் எங்களுடைய மகாராணி கீதாஞ்சலி அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ கனகசூரிய சிங்கியாரியும் சரி போய் வந்து நிற்கிறோம்.
அவர்களுடைய கிளாஸ், இவருடைய கிளாஸ்
அப்போ
டீச்சருக்கு
பர்ரா சேராய சேரன் ரெண்டு பேரை வர சொல்லி இப்படி பர்ராய சேகர் அவனுடைய பேரன் வந்திருக்கிறாருன்னு சொல்லி.
ஆசையில் சபரி
அப்போ இவருக்கும் நல்ல சந்தோஷமாக இருக்குது. வன்னியநாராயணன் பிள்ளைக்கு நல்ல சந்தோஷம். தன்னுடைய பேரன்
போர் அடிக்குது.
திருக்கோவிலூரிலிருந்து வந்து விட்டான். சரி,
மயிலாபதி கோயிலுக்கு இந்த ரோட்டால வருங்க.
இவர் பேரனாக காண போகிறோம்னு சொல்லி இவருக்கு முகத்தில் சரியான சந்தோஷமாக இருக்குது. பேரன் பெற போகிறோம், பார்க்க போகிறோம்னு சொல்லி.
ஓ, மயிலாபதி அஞ்சு பேர் என்றாலும் இந்த ரோட்டால சுற்றுதா அங்கே வருமானன்றாங்க.
அப்போ அதே நேரம் இந்த சோபசூரியன் மற்றும் மனோரம்மா இருவரும் வருகிறார்கள்.
அதான் நாங்கள்
அப்போ
என்ன மாமா, என்ன சார் டிவியா?
இவர்களும் மன்னரை வணங்கி நின்று
என்ன செய்ய
இப்போ சந்தோஷம் இப்படி வந்துட்டார்கள் சொல்லி.
லாவா? ஆ.
நாளைக்கு எழுந்து கொண்டிருக்காரு.
வேறுகள் வெட்டினார். இவன் தான் தங்களுடைய பேரன் கந்தர் அனுபூதி, அதாவது பரராஜசேகரன். இவர் சாந்ததேவன் என்கிற செகராஜசேகரன் சாந்ததேவன். விவேக் வந்து இன்னும் அந்த மணிமௌட பேர் என்று சொல்லி இன்னும் வைக்கவில்லை. மணிமௌட பேர் என்பது வேறு, இவர்களது இயற்பெயர் என்பது வேறு. இந்த இரண்டையும் போட்டு தயவு செய்து குழப்பிக் கொள்ளாதீர்கள். அப்போ இவையெல்லாம் வந்து இன்னும் வந்தால் தங்களுடைய தாத்தாவிடம் ஆசீர்வாதம் பெறுகிறார்கள். பெரும் சந்தோஷம், நான் சிறுவயதில் பார்த்தது தற்பொழுது வளர்ந்து பெரியவனாகிவிட்டான் அன்றொன்னே இவர்கள் ரெண்டு பேரும் தாத்தா ரைட். வன்னியநாராயணன் பிள்ளைக்கு இப்படி தன் பேரை புடியினை கண்டுட்டேன் கனாலத்து புறம்னு சொல்லி இவரும் கண்ணால் கொட்டுது கண்ணீரை. சரி வேறுங்கள் உள்ளே என்று சொல்லி இவே இருந்து கதைக்க தொடங்குகிறார்கள். அப்போ கரகசூரிய சிங்கியாரியனும் மந்திரி சோமசூரியர் மற்றும் மனோரமாவிடம் தங்களுடைய அரண்மனை போக்குகளை பற்றி கேட்டார்கள். அப்போ இவர்களும் சொல்லுகிறார், இப்படி இப்படி தான் நடந்தது, அது இது எல்லாம் சொல்லி முடிஞ்சு. சரி, நான் இப்போ எனக்கு இந்த கதைக்குரிய நேரத்தை குறைக்க தொடங்குகின்றேன். என்றால் ஒன்று நெட் பிரச்சனை, மற்றது இந்த கதை கொஞ்சம் வேகமாக முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்லுவோம் கொண்டு இருக்கிறேன். சரி, அப்போ இதே நேரம் கோட்டை ராசதானியில், அதாவது சிங்களத்தில் சப்புமல் குமரைய, தமிழில் செண்பக பெருமாள் என்கின்ற புவனேகபாகு. இப்போ உலகுடைய தேவி வந்து இந்த புவனேகபாகுடைய அறைக்கு வருகிறாள். அதாவது இந்த உலகுடைய தேவி என்பார் இந்த புவனேகபாகு, அதாவது இந்த சப்புமல் குமரையான்னு சொல்லி இவங்க சிங்களத்தில் சொல்லுகின்ற அவருடைய தங்கை வருகிறாள். வந்து பார்த்தால் இவர கட்டில கிடக்குது ஒரு பொட்டிலம் உண்டு. எது இந்த பணப்பை சொல்லுவன் தானே, சுருக்கு போட்டு இழுக்கிறது, அதுக்குள்ளே கொஞ்சம் நாணயங்கள் கொண்டு வரலாம். இப்போ அந்த பழைய காலத்தில் இப்போ ஒரு 100 காசுகள் 200 காசு அந்த மாதிரி அந்த பைக்குள்ளே வைக்கலாம். இப்போ இப்படி கொஞ்சம் கிடக்குது. அப்போ உலகுடையது அது என்ன அதுக்கு இருக்குது, இது என்னன்னு சொல்லி தங்கி என்னடா போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டுறான்னு சொல்லி இவருக்கு ஒரு பயம். சரி, இப்போ தான் பெறும் பொழுது இந்த சில நாணயங்கள் தேவைப்படுகின்ற நாணயங்கள் கொஞ்சம் யாழ்ப்பாணத்திலிருந்து கொண்டு வந்தேன்.
அப்போ அதுக்கு சேது நாணயம் கொஞ்சம் கிடக்குது. அப்போ இது என்ன இடக்கிட இந்த இவர் கையும் காஞ்சும் எல்லாருக்கும் நகையில் கண்டா விருப்பம் தானே. இப்போ முந்தி பழைய காலத்து செக்யூரிட்டி கேமரா ஒன்றும் இல்லை தானே. அப்போ கிடக்கிற கொஞ்சம் கொஞ்சம் அந்த மோதிரம் மற்ற என்னது ஒரு சின்ன நெக்லஸ் அது இது இப்படி இப்படி இருக்கிற சின்ன சின்ன நகையெல்லாம் கொஞ்சம் கிடக்குது. ஆ ஆழ்மினா கூட கொண்டு வந்துருக்கு இங்கே இது யாழ்ப்பாணத்துலேருந்து. சரி, அப்போ இவன் பார்ப்பன். சரி, என்னது ஏற்கனவே இவன் சேராய சேர வீரம் பற்றி அறிந்திருந்தான். யாரு? புவனேகபாகு. இனி கொழும்பு படையெடுத்தார் என்றால் எனக்கு எப்படியோ சமாதி கட்டி விடுவார்கள். அதற்கு முதலில் எனக்கு ஒரு தங்கை ஒன்று இருக்கிறாள், இந்த உலகுடைய தேவி. எப்படியோ இவர்கள் இருவருக்கு இடையிலே கலியாத்தான் முடிச்சு விட்டார்கள். என்ற உயிர் கொஞ்ச நாள் என்றாலும் இருக்கும். சரி, அப்போ இவன் பார்க்குறான். சரி, என்னது இப்படி யாழ் ராட்சிய மன்னர் வந்து விட்டார், நானும் போக கொண்டிருந்தேன், வந்து விட்டார். ஏதோ படை வீரர் கொஞ்சம் அங்கே இருக்கிறார்கள், எப்படியும் திரும்பி வந்து விடுவார்கள். அவனோட கதை என்ன தெரியல. சரி,
நான் குளிச்சுட்டு வந்து நான் டேங்கில் தண்ணி
அது என்னன்னு தெரியுமா? என்ன கையில் தேர் கோவில் குங்குமம் ஆயிட்டு வந்தான் சாமியில.
இப்போ உலகமாத செல்வன் உலகுடைய தேவி, சாரி உலகுடைய தேவியா அவள் சொல்வாள். சரி, என்னது யாழ்ப்பாண தேசத்தில் தற்பொழுது வந்து இறங்கிவிட்டார்கள். கனகசூரிய சிங்கியார் முதல் மகனாக விளங்குகின்ற சேகராய சேகர். சரி, நீ கதைக்கப் போகின்ற பொழுது எதை வைத்து நீ கதைப்பாய்? சரி, இப்படி திருடனாக சிலதில் எடுத்து வைத்திருக்கிறாய், அப்போ அது என்னென்று கொடுக்கப் போகிறாய்? சரி, களவு வேலைகள் பார்த்திருக்கின்ற வெட்கமில்லாத என்னுடனே கூறுகிறாய். என்ன செய்கிறது, கை செலவு காசு இல்லைன்னு சொல்லி மன்னராக இருந்தாலும் அவ்வப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக சின்னனாக திருடி விட்டேன்.
இவைகள் அனைத்தும் யாழ் ராஜ்யத்தை நோக்கி போக வேண்டும். சரி, இப்போ நீ கொண்டு வந்த அந்த பை இருக்குத்தானே, அந்த பையுக்குள் நீ கொண்டு போனாண்ட கண்டுபிடித்து விடுவார். சரி, நானே உனக்கு புது துணி ஒன்று எடுத்து நன்றாக தைத்து தருகிறேன். அதற்குள் இந்த சேது நாணயங்களை போட்டு அப்படியே வைத்து விடுறாய், அவ்வளோதான். தாங்கள் அவனுக்கு என்ன பேர் சொன்னீர்கள்? சாந்த தேவன். சரி, நீ மந்திரி தான். ஆக ஒட்டு மொத்தத்தில் நான் இங்கே மந்திரி குமாரி. என்ன செய்வது? எப்படியோ யாழ் ராஜ்யத்திலிருந்து கோட்டை ராசாரியை நோக்கி படை வரத்தான் போகிறது. எங்கேயா சண்டை என்று வந்தால் தற்பொழுது வந்து விடுவார்கள். என்ன நடக்கின்றோ தெரியாது. ஏதாவது உருப்படியாக நல்ல காரியங்கள் சிலது செய்திருந்தால் சில விளைவர்கள் இங்கு வராமல் விடுவார்கள். சரி, வந்து கலைத்து அதே நேரம் யாழ் ராஜ்யத்தில் வந்து கலைத்து விட்டீர்கள். தற்பொழுது ஓய்வு செய்யப்படுகிறது. சரி, இந்த சோமசூரியரும் மனோரமாவும் இங்கே நிற்கிறார்கள். அப்போ உங்களுக்கு நான் சில தினங்கள் நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் நீங்களும் திருமணமாகி புது தம்பதிகளாகிவிட்டீர்கள். அப்போ அதே நேரம் இந்த கரகம்மாவும் இந்த கீதாஞ்சலி நிற்கிறார்கள். நிற்க கரகசூரிய சிங்கியர் சொல்லுவார். சரி, இந்த மனோரமா என்பவர் இது தூரத்து ஒரு உறவினனுடைய மகள். அவள் சிறு வயதிலே இப்படியே சொல்லுகள் கேளாமல் அங்கும் இங்கும் உலாத் திரிவதுமாக தனது வாழ்நாளை கழித்து விட்டார். நல்ல காலம் இந்த சோமசூரியன் என்கின்ற இவனுக்கு மந்திரிய என மனைவியாகிவிட்டார். அப்பான் தெரியுது என்னது.
ஓ, என்னுடைய கணவனின் தூரத்து உறவு முறை. அவளும் அதை சொல்லவில்லை. அவளும் கண்ணாடி பார்க்குவதை நிறுத்திவிட்டு நானும் யோசித்து பார்த்து நான் தான் என்னது இந்த தான் அலங்காரம் செய்கின்ற பொழுது அவள் இந்த மற்ற பெண்கள் என்றால் அந்த கண்ணாடி தெரிகிறாண்டால் அது ஒரு ஆவன்று பார்ப்பதும் தன் தலைமுடி இப்படி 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 நல்லா சுருட்டி வச்சு கிடக்கு, பின்னி கிடக்கு, அப்படி கிடக்கு இப்படி கிடக்குன்னு சொல்லி பொட்டு அப்படி வச்சதை அதுக்கு தோடு இப்படி கிடக்கா அப்படி இப்படி இப்படி இந்த கண்ணாடி முன்னால் செய்வதை நீங்கள் பார்த்துருப்பீங்கள பொம்பளை புள்ளைகள். அது மாதிரி அப்போ இதுகள் ஒன்றும் அவள் செய்தது இல்லை. அப்போ யோசித்தேன் கொஞ்சம் நாட்டு பற்றி இவளுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கின்றது. சரி, இதை விட அந்த ஊர் பற்றும் அதிகமாக தான் இருக்கின்றது. சரி சோமசூரியரே, உமக்கு சில காலம் விடுமுறை தருகிறோம். சரி, நீங்கள் சென்று வரலாம். எப்படி போர் பயிற்சிகள்? எனக்கும் கேட்க ஆசைதான், ஆனால் என்ன செய்வது? இப்படியே இவர்களுக்கு புத்திமதிகள் கூறியே என்னுடைய வாழ்க்கை காலம் போய்விட்டது. சரி, இனி இந்த போர் பயிற்சியும் செய்ய வேண்டும். சரி, அப்போ அவர் சொல்லுவார், மனோரமா சுரி சொல்லி தந்தார்னு சொல்லி அவருடைய தந்தையார் போர் வீரராக இருப்பன் காரணமாக அவரும் சுரி சொல்லி தந்தார்னு சொல்லி. சரி, அப்படியே சரி. ஆக குறைஞ்சது இந்த கேடயம் வாள் இவ்வாறு இதுகளோட சண்டை பிடிக்கிற அளவுக்கு உனது வீரம் இருக்க வேண்டும். அவ்வாறு அப்போ இவர்கள் தங்களுக்கு கொஞ்சம் விடுமுறை தந்து விட்டார்கள் சொல்லி போகிறார்கள் சந்தோஷமாக கதைச்சு கொண்டு. அதே நேரம் இங்கே வன்னியநாராயணன் பிள்ளை நிற்கிறார். வன்னியநாராயணன் அவர்களுக்கு நான் தற்பொழுது ஓய்வு கொடுத்திருக்கின்றேன். தங்களுக்கு மந்திரியாக இருக்க விருப்பமா? கரகசூரியரே, எனக்கு தற்பொழுது வயது போய்விட்டது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. நான் எனது மனைவியுடன் ஒரு கால் கேட்டு சொல்லுகிறேன். சரி, இப்போ உங்களுக்கு துறவியார் நிற்கிறார். அப்போ இவர் சரி, உங்களுக்கு இந்த பக்கத்தில் ஒரு அறை ஒன்று இருக்கிறது, வடிவாக அந்த அறையில் இருந்து ரெண்டு பேரும் வடிவாக இதில் கதைத்து ஒரு முடிவுக்கு வாருங்கள், இல்லாட்டால் சோமசூரியரை திருப்பி வர ஒன்று. சரி, அப்போ வன்னியநாராயணனுடைய மனைவி அந்த அறையில் இருக்கிறார். வன்னியநாராயணன் போகிறார். சரி, இப்படி கரகசூரிய சிங்கியாரியன் தற்பொழுது மீண்டும் மந்திரியாக இருக்கும்படி கூறிவிட்டார். எனக்கு வயது போய்விட்டது, என்ன செய்வது?
அப்போ வன்னியநாராயணன் உடைய வேலை சொல்லு, அட வேப்பேலு, உனக்கு இப்போ பேரை பொடியலை நீ எவ்வளோ காலத்துக்கு காணுவே? அவன் இங்கே இருந்துட்டு வந்தால் தான் காணுவேன். அரண்மனையில் வேலை செஞ்சால் அவனும் அங்கே அரண்மனையில் நிற்பன். அப்போ அவனையும் போய் சந்தோஷமாக பார்த்து உனக்கு பழைய காலத்தில் அதாவது முந்தி பெருசாக தூக்கி வளர்த்தியே இல்லை, அப்போ நீ என்ன சொல்கிற செய்கிறேன்ட இந்த பேரை பிடிக்கிற போய் பார்க்குறக்குன்னு சொல்லியே இந்த அரண்மனைக்கு மந்திரி வேலை இப்போ அரசனே கேட்டிருக்கிறான் ஓமன்னு சொல்லி மண்டி ஆட்டும். புரியுதா? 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 புரிகிறது. யோசிச்சு பார்ப்பர். இப்போ இதுவும் வயசு போட்டுது. அப்போ இதோடு இருந்து இவள்ற முகத்தை பார்க்கலுமா? ஒரு காலத்தில் அழகாக இருந்தால் தற்பொழுது வயசு போன முகத்தை பார்க்கலும். சரி, இப்படிலாம் உள்ளுக்க யோசிச்சிருப்பேன். சரி, இது நான் இப்போ ஒரு கதை கொஞ்சம் சூடாக போகணுன்றதுக்கு தான் இந்த வரி சொன்னேன். சரி, அப்போ இப்படி யோசிச்சு பார்த்துட்டு சரி சரி உன்னுடைய இன்றைய தண்ணி ஒழுங்கா என்னது புத்திமதி சொல்லியிருக்கிறேன், நல்ல அறிவெல்லாம் அறிவாக யோசிச்சிருக்கிறேன். சரி, என் பேரை புடிக்கிற பார்க்குறதுக்குன்னு சொல்லி இப்படி அரண்மனை போயிட்டு வாரேன். சரி, அந்த தலைப்பாகற்ற துணி எடுவாப்போம், புது தலைப்பாக கட்டி கொண்டு போக வேண்டும். இந்த பழைய தலைப்பாக கிடக்குத்தானே, அவன் அவன் செஞ்சு போட்டது, எனக்கு அது பிடிக்கவில்லை. நானே நல்ல ஒரு புது துணி ஒன்றில் எடுத்து நல்லா மினுங்க வேண்டும். அப்பான்னு என்னுடைய பேரனும் பார்த்தா சந்தோஷப்படுவான். புரிகிறதா? உங்களுக்கு ஒரு அலங்காரமா? சரி, என்ன செய்கிறது? பேரை பிடிக்கிற பார்க்க போகிற வச்சால் மன்னிச்சு விட்டுன்னு இந்த பேக்கதில் விட்டுட்டு சரி இப்போ நாடை முன்னேற்ற வேலையை மட்டும் பாரு. முந்தி பார்த்து நிற்றானே அறிவுரைகள் சொல்லி ஒழுங்காக மன்னனை வழி நடத்தி அந்த வேலையை மட்டும் பாருமா. சரி, என்ன செய்கிறது? போய்த்தரா வேணும். அப்போ ஓமன் சொல்லி விட்றேன். சரி, இப்படியே கரசூரிய சிங்கேரனை தற்காலிகமாக நீங்கள் அவனுக்கு சோமசூரியனுக்கு நீங்கள் இப்படி விடுமுறை கொடுத்துருக்கிறீர்கள். அவனுக்கு கொடுக்கத்தானே வேணும். ஏதோ புதிய மந்திரியா புதிய மனைவியா? சரி, கொஞ்ச காலத்துக்கு கதைக்கு சந்தோஷமாக இருக்கட்டும். நானே இந்த குழந்தைகள் இல்லைன்னு சொல்லி 7-8 வருஷம் இந்த கோயில்களுக்கு போய் அங்கே இங்கே கும்பிட்டு கடைசியிலே இவ்வாறு உங்கள் மகள் கிடைத்தல அப்படி இப்படின்னு சொல்லி இந்த கதையில சொல்லி போட்டு சரி நான் தற்போது உறங்கப் போகிறேன்.
சொந்த குரல் என்ன?
ஒரு காலம் இந்த மதிய நேரம் முடிந்த பிறகு இந்த அரண்மனையை நோக்கி எனது குதிரையில் போவோம். ஓ, உங்களுக்கு புது குதிரை வேண்டும் அல்லவா?
குதிரைகள் எல்லாம் இப்போ இருக்கின்றன. ஆனால் தங்களுக்கு தேவையான வெள்ளை குதிரை, இந்த வெள்ளை குதிரையை தற்பொழுது இப்போ எடுக்க முடியாத காரணமாக இருக்கிறது. சரி, இங்கே ஒரு வெள்ளை குதிரை இருக்குன்னா அது கொஞ்சம் கலர்கள் அப்படி இப்படி என்று, அதாவது அந்த நிறங்கள் கொஞ்சம் மண் நிறம் கலந்து சிறிது கருப்பு கலந்து இப்படி ஒரு குதிரை ஒன்று இருக்கின்றது தங்களுக்கு ஏற்ற மாதிரி. சரி, இந்த குதிரை கொஞ்சம் முரட்டுத்தனமானது. முரட்டுத்தனத்தை பார்த்து அஞ்சுபவன் நான் இல்லை. சரி, இந்த குதிரையிலே நான் மத்தியானம் போயிருக்கிறேன். இப்போ இவர்களுக்கான குதிரை என்னது இப்படி தயார் செய்கிற கொஞ்சம் புது குதிரை எடுக்கணும். சரி, இப்போ சிலது கொஞ்சம் படை வீரர்களை பாவிச்ச குதிரைகள் இருக்கின்றன. இவர்களுக்கு சொல்லி குதிரைகள் எடுப்பிக்கின்றோம். சரி, தற்பொழுது சிறிது ஓய்வெடுத்து போட்டு இனி மதிய நேரம் பார்த்து போவோம் என்கிறார் கரகசூரியன். மீண்டும் ஒரு சுட்டி வீடியோடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்று.